இசை பிரியர்களுக்கு இசை ரசிகனின் அன்பான வணக்கங்கள். நாம் நமக்கு உகந்த வழியில் ராகங்கள் பற்றி தேடிக்கொண்டுள்ளோம். தாய் ராகங்கள் என்று பார்த்து வருகின்றோம். இவ்வாறாக மாயமாளவ கவுளையிலிருந்து அடுத்து ஒவ்வொரு சக்கரங்களிலும் வரக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த ராகங்கள் என்று பார்த்து வருகின்றோம். இப்போ நான்காவது சக்கரமாகிய வேத சக்கரத்தில் ஏற்கனவே பிரபல்யமான ராகங்களாக வரக்கூடிய நடபைரவி பார்த்தோம். அடுத்து கீரவாணி பார்த்தோம். இப்பொழுது அதற்கு அடுத்த மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மிகவும் பிரபல்யமான ஒரு ராகம், நாதஸ்வர வித்வான்களுக்கு மிகவும் பிடித்தமான அந்த ஒரு ராகம் கரஹரப்பிரியா என்பது பற்றி பார்க்க உள்ளோம். இந்த கரஹரப்பிரியா என்பது நான்காவது சக்கரத்தில் வரக்கூடிய மூன்றாவது ராகம். நான்காவது சக்கரத்தில் வரக்கூடிய மூன்றாவது ராகம். 19 20 20 நான்காவது ராகம். இந்த ராகத்தில் வரக்கூடிய ஸ்வரங்கள் 1 1 3 4 6 8 10 11 மேல் ஷட்ஜம் 1 என்று வருகிறது. 1 3 4 6 8 10 11 1 என்று வருகிறது. ஷட்ஜம், சதுஸ்ருதி ரிஷபம், சாதாரண காந்தாரம், சுத்தமத்தியமம், பஞ்சமம், சதுஸ்ருதி தைவதம், கைசிகி நிஷாதம், மேல் ஷட்ஜம் என்று வருகிறது. இந்த ராகத்தை கோர்த்துள்ள இந்த ஸ்வரங்கள் சரியான இடைவெளியில் ஒவ்வொரு ஸ்வரமும் அமைந்துள்ளது என்பதனால் இதனை எடுத்து பாடுபவர்கள் மிக எளிதாக கையாள்கிறார்கள் என்று ஒரு கருத்து. அடுத்தடுத்த இரண்டு ஸ்வரங்கள் மிக நெருக்கமாக அமைந்து பாடுவதற்கு சிரமத்தை ஏற்படுத்தும் வகையில் இங்கு அமைந்திருக்கவில்லை. இவ்வாறாக பார்க்கும்போது இந்த கரஹரப்பிரியா என்பது கச்சேரிகளில், Carnatic சங்கீத கச்சேரிகளில் மிகவும் பிரபலமான ராகமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. கனராகம் என்று கூறுகின்றார்கள். அதாவது இதனை தொடர்ந்தாற்போல் அவர்கள் சிலாயித்து கொண்டு வாசித்து கொண்டே செல்லலாம் என்ற ஒரு கணக்கில் இந்த ராகத்தை கூறுகிறார்கள். இந்த ராகம் அதாவது மிக அதிகமான எண்ணிக்கையில் சேய் ராகங்களை கொண்டுள்ள ஒரு ராகம் என்றும் இதனை கூறுகின்றார்கள். மிகவும் பிரபல்யமான சேய் ராகங்கள் இதனில் வருகின்றன. பிருந்தாவன சாரங்கா போன்ற, காப்பி போன்ற, மத்தியமாவதி போன்ற அநேக ராகங்கள் உள்ளன. நாம் முதலில் எப்போதும் போல தாய் ராகத்தின் அமைப்பு, அதனில் வரக்கூடிய பாடல்கள் என்று பார்த்த பிறகு அந்த தாய் ராகங்களில் உள்ள ஸ்வரங்களை ஒன்றிரண்டு மாறுபடுத்துவதன் வாயிலாக தோன்றக்கூடிய விளைவுகளின் வாயிலாக சேய் ராகங்கள் உண்டாகின்றன என்பது பற்றி ஏற்கனவே நாம் அறிந்துள்ளோம். அதனைத்தான் இங்கு பார்க்க உள்ளோம். நாம் இயல்பாக செல்கின்றோம்.
சொல்வது மட்டும்தான் மேட்டர், எக்ஸ்ட்ரா மேட்டர் எதுவும் கிடையாது என்று முறையாக நாம் கல்வி கற்று இதனை விளக்கவில்லை. ஆகவே நமக்கு மனதிற்கு தோன்றியதை சொல்ல முயல்கின்றோம். கொஞ்சம் உபரியாக விளக்குவது போல கூட தோன்றலாம். அன்பர்கள் இசையை தேடி செல்லும்போது ஏது அதற்கு கணக்கு, லிமிட்டேஷன். ஆகவே நமது மனதில் தோன்றக்கூடியதை தேடிக்கொண்டே செல்கின்றோம். ஒரு குறிப்பிட்ட வகையான இனிமை இருக்குன்னு ரொம்ப நல்லா இருக்கு என்று அந்த ராகத்தை பற்றி தேட செல்கிறது நம் மனம் போன போக்கு. ஆகவே அன்பர்கள், நாம் தற்பொழுது இந்த முக்கியத்துவம் வாய்ந்த பிரபல்யமான Carnatic சங்கீத கச்சேரிகளில் பிரதானமாக எடுத்து நடத்தக்கூடிய பாடக்கூடிய ராகமாகிய கரஹரப்பிரியா என்ற ராகம் பற்றி நாம் பார்ப்போம். இந்த ராகத்தின் ஸ்வர அமைப்பு மற்ற அனைத்து விவரங்களையும் நாம் சொல்லிவிட்டோம். இனிமேல் இந்த ராகத்தில் அமைந்த பாடல்கள் எம்மாதிரியாக அந்த ஸ்வரங்களை கோர்த்து இனிமையை தருகின்றன என்பது பற்றி பார்க்க உள்ளோம். ஆகவே நாம் தற்பொழுது இந்த ராகத்தில் அமைந்துள்ள பாடல்கள் பற்றிய ஒரு தேடலுக்குள் செல்வோம். ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இனிமையான பாடல்கள் அங்கு வருகின்றன, அது பற்றி பார்ப்போம். ஆகவே அன்பர்கள், நாம் நமது வழியில் செல்வதற்கு எந்தெந்த முறையில் இயல்பாக நாம் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்புள்ளது என்பதனை நீங்களும் சேர்ந்து அறிவதற்கு தொடர்ந்து வருவதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் ஆப்ஷனை லைக் பண்ணுங்கள். நீங்கள் விரும்பக்கூடிய வகையில் இருந்தால் லைக் பண்ணுங்கள். இது பற்றிய கருத்துக்களை எடுத்து சொல்லி நாம் மேலும் அநேக தேடல்களை அங்கு வைத்துள்ளோம். ஆகவே செல்வதற்கு வாய்ப்பாக அமைய பின்தொடருங்கள். நாம் தற்பொழுது வீடியோவுக்குள் செல்வோம். ஸ்வரங்கள் அமைந்துள்ள விதத்தை பார்க்கும்போது, ஒரு கட்டை சுருதியில் சென்று பார்க்கும்போது, தாங்கள் இதனை பெரிதுபடுத்தி பார்க்கும்போது இந்த ஸ்வரங்கள் தங்களுக்கு தெளிவாக தெரிய வரும். ஆகவே அன்பர்கள் சற்று எல்லா பகுதியும் பிடிபட வேண்டுமே என்பதனால் சற்று தள்ளி வைத்து கொண்டு நாம் இதனில் உபயோகித்து பார்க்கின்றோம். ஒரு கட்டை சுருதியாக பார்க்கும்போது சரி சரி க ம பத நி ச ச நி த ப ம க ரி ச. நாம் இயல்பாக சொல்ல தெரியவில்லை எனும்போது அதனில் இசைத்து ஸ்வரங்களை சொல்லி அதனோடு சேர்ந்து பாடும்போது நமக்கு பரிச்சயமாக வருகிறது. ஆகவே கற்றுக்குட்டிகளாக இருக்கக்கூடிய தேடலில் உள்ளவர்கள் தெரியாத போது அதனை வைத்து நாம் சரி செய்து கொள்ள வேண்டியதான். ஆகவே அன்பர்கள், இந்த சரி க ம பத நி ச ச நி த ப ம க ரி ச என்பதுதான் இந்த கரகரப்பிரியாவினுடைய ஆரோகணம் அவரோகணமாக வருகிறது. ஏற்கனவே இந்த ஸ்வரங்கள் என்னென்ன என்பது பற்றி நாம் ஏற்கனவே பார்த்துள்ளோம். ஆகவே இந்த அடிப்படையில் என்னென்ன பாடல்கள் நமக்கு நாம் இனிமை உணர்ந்து நமது பட்டியலில் உள்ளது என்பது பற்றி பார்ப்போம். இது முன்காலத்திலிருந்து ஆரம்ப காலத்திலிருந்து என்னென்ன பாடல் வந்துள்ளது என்று தோராயமாக நாம் எடுத்து என்கின்றோம். இது தவிர்த்து அநேக பாடல்கள் உள்ளன. அது தங்களின் தேடலில் அது பிடிபடும் போது அது கரஹரப்பிரியா என்று எடுத்துக்கொள்வோம். ஆகவே தற்பொழுது என்னென்ன பாடல்கள் உள்ளன என்பது பற்றி நாம் ஒரு பட்டியலில் என்னென்ன உள்ளது என்பது பற்றி பார்ப்போம். இந்த ராகமானது பக்தி, கருணை, அதாவது காருண்யம், காதல், சோகம் போன்ற பெரும்பாலான ரசங்களுக்கு இது காட்டுவதற்கு பொருத்தமான ராகமாக இருப்பதாக அறியப்படுகிறது, சொல்கிறார்கள். நாம் அது சார்ந்த வெவ்வேறு பாடல்களை இசைத்து பார்க்கும்போது அந்தந்த ரசம் அங்கு உள்ளதா என்பதனை பற்றி நாம் உணரலாம். இவராக பார்க்கும்போது 1955களில் மிஸ்ஸியம்மா என்ற படத்தில் உதாரணமாக ஒரு பாடல் ராஜேஸ்வர ராவ் அவர்கள் இசையில் பி. சுசீலாம்மா பாடிய பாடல், அரியா பருவமடா மலர் அம்மையே நீ வீசாதடா மகன் மதனாரியா பருவமடா மலர் அம்பையே வீசாதடா மதனாரியா பருவமடா என்று இந்த பாடல் அந்த ராகத்தில் அமைந்துள்ளதை அறிகின்றோம். அதுபோல் 1960களில் இரும்பு திரை என்ற படத்தில் ராதா ஜெயலட்சுமி எஸ் வி வெங்கட்ராமன் அவர்கள் இசையில் பாடிய பாடல், என்ன செய்தாலும் எந்தன் துணை நீயே, என்ன செய்தாலும் எந்தன் துணை நீயே, என் அன்னையே உமையே என்னை நீ, என்ன செய்தாலும் எந்தன் துணை நீயே என் அன்னையே என்று இந்த பாடல் இந்த ராகத்தில் அமைந்துள்ளது. இதுபோல் கர்ணன் என்ற படத்தில் வெவ்வேறு ராகங்கள் அமைந்த பாடல்களில் ஒரு பாடல் கரகரப்பிரியாவில் அமைத்துள்ளார்கள். மகாராஜன் உலகை ஆளலாம், அந்த மகாராணி அவனை ஆளுவாள், மகாராஜன் உலகை ஆளுவான், புலவர் பாட அரசர் கூட அறிஞர் நாட வாழலாம், புதுமை கூறும் மனைவி கண்ணில் உலக இன்பம் காணலாம், உலக இன்பம் காணலாம், மகாராஜன் உலகை ஆளலாம். எவ்வளோ இனிமையாக உள்ளது. இது போலவே அடுத்து இருமலர்கள் என்ற படத்தில் 1967இல் விஸ்வநாதன் அவர்கள் இசையில் மாதவி பொன்மயிலால் தோகை விரித்தாள், வண்ண மை கொண்ட கண் மலர்ந்து தூது விடுத்தாள், காதல் மழை பொழியும் கார்முகிலாய், காதல் மழை பொழியும் கார்முகிலாய், இவள் காதலன் நான் இருக்க தேரெழியாய், இங்கே மாதவி பொன்மயிலால் தோகை விரித்தாள், வண்ண மையிட்ட கண் மலர்ந்து தூது விடுத்தாள் என்று இந்த சாயலை காட்டுகிறது. அடுத்து 1969இல் எம்ஜிஆர் அவர்கள் படத்தில் அடிமைப்பெண் என்ற படத்தில் எஸ்பி பாலசுப்ரமணியன் அவர்கள் முதலாவதாக சினிமா பாடல் என்று குரலை காட்டிய பாடல். இரண்டாவது பாடல் தான் உண்மையில், ஆனால் முதலில் வெளிவந்தது. ஆயிரம் நிலவேவா ஓராயிரம் நிலவேவா இதழோரம் சுவை தேட புது பாடல் விழி பாட பாட ஆயிரம் நிலவேவா ஓராயிரம் நிலவேவா என்று இந்த பாடல் கரகரப்பிரியாவில் அமைந்துள்ளதை சொல்கிறார்கள். அடுத்து அகத்தியர் என்ற படத்தில் 1972இல் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களும் டிஆர் மகாலிங்கம் அவர்களும் பாடிய பாடல் கே வி மகாதேவன் அவர்கள் இசையில் இசையாய் தமிழாய் இருப்பவனே இன்னிசையாய் செந்தமிழாய் இருப்பவனே எங்கும் சிவமயமாய் நிலைப்பவனே நிலைப்பவனே இகபர சுகமருள் பரம கருணை வடிவே இன்னிசையாய் செந்தமிழாய் இருப்பவனே. அதுபோலவே 1973இல் விஸ்வநாதன் அவர்கள் இசையில் மனிதர்கள் மாணிக்கம் என்ற படத்தில் டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் பாடிய ஒரு இனிமையான பாடல் I will sing for you, I will dance for you, I will sing for you, I will dance for you, I will sing for you, I will dance for you. ஆட்டம் என்ன சொல்லு நீ தோழி நான் ஆடிடுவேன் கொஞ்ச நாழி. ஆட்டம் என்ன சொல்லடி தோழி நான் ஆடிடுவேன் கொஞ்ச நாழி. I will sing for you, I will dance for you என்ற பாடல் பிரபல்யமாக வந்த பாடல் இதே ராகத்தில் அமைந்துள்ளது. அடுத்து அதே 1973இல் பொன்னூஞ்சல் என்ற படத்தில் விஸ்வநாதன் அவர்கள் இசையில் ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சல் ஆடுதம்மா ஊர்கோலம் போவோமா உள்ளம் அங்கே ஓடுதம்மா ஊர்கோலம் போவோமா உள்ளம் அங்கே ஓடுதம்மா ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சல் ஆடுதம்மா என்ற இந்த பாடல் கரகரப்பிரியால் அமைந்துள்ளது. இது போக வாணிஜெயராம் அவர்கள் பாடிய மிக பிரபலமான பாடல் தீர்க்க சுமங்கலி என்ற படத்தில் அதே 1974இல் மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ, மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ, என் நேரமும் ஆசை போல் பெண் பாவை நான் பூ சூடிக்கொள்ளவோ, மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ என்று இந்த இனிமையான பாடல் வருகிறது. 1981இல் டிக் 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 என்ற படத்தில் இளையராஜா அவர்கள் இசையில் கேஜே ஜேசுதாஸ் மற்றும் ஜென்சி ஆகியோர் பாடிய பாடல் பூ மலர்ந்திட நடமிடும் பொன்மையிலே, பூ மலர்ந்திட நடந்திடும் பெண்மையிலே, நின்றாடும் உன் பாதம் பொன் பாதம், நின்றாடும் உன் பாதம் பொன் பாதம், விழிகளால் இரவினை விடிய விடு, விழிகளால் இறைவிடு விடிய விடு, சகனிகம பதனிச என்று அந்த ஸ்வரங்களை கூறியே அந்த பாடல் இனிமையாக ஓடிக்கொண்டிருப்பதை அறிகின்றோம். இது போல் அடுத்து நெற்றிக்கண் என்ற படத்தில் 1981இல் இளையராஜா அவர்கள் இசையில் மலேசியா வாசுதேவன் மற்றும் சுசீலா அவர்கள் பாடிய மாப்பிள்ளைக்கு மாம மனசு மாமனுக்கோ காமன் மனசு, புதிய ஒரு ஜோடி பொருத்தம் பல கோடி, பருவ வயதும் கடந்த பிறகும் துடிக்கிற மாப்பிள்ளைக்கு மாமன் மனசு மாமனுக்கோ காமன் மனசு என்ற பாடல் இந்த ராகத்தில் அமைந்துள்ளது. அதுபோலவே சிவப்பு மல்லி என்ற படத்தில் அதே ஆண்டில் வந்த பாடல் ரெண்டு கன்னம் சந்தன கிண்ணம் தொட்டுக்கொள்ள ஆசைகள் துள்ளும், ரெண்டு கன்னம் சந்தன கிண்ணம் தொட்டுக்கொள்ள ஆசைகள் துள்ளும், பூவை கையில் பூவை அள்ளி கொடுத்த பின்னும் தொட்டு தந்த கையில் மனம் வீசுது இன்னும். கேஜி ஜேசஸ் மற்றும் சுசீலாம்மா பாடியது சங்கர் கணேஷ் ஆகியோர் இசையில் இந்த பாடல் அமைந்துள்ளது. அடுத்து 1985இல் தண்டனை என்ற படத்தில் சந்திரபோஸ் அவர்கள் இசையில் ஒரு பாடல் அதோ வானிலே நிலா ஊர்வலம், அதோ வானிலே நிலா ஊர்வலம், இதோ பூமியில் மலர் தோரணம், இதோ பூமியில் மலர் தோரணம், தினம்தோறும் காதல் விழா காணலாம் அதோ வானிலே என்ற இந்த பாடல் இந்த ராகத்தில் அமைந்துள்ள கூறுகிறார்கள். அடுத்து முதல் மரியாதை என்ற படத்தில் மிக பிரபல்யமான பாடல் பூங்காற்று திரும்புமா ஏன் பாட்டை விரும்புமா, பாராட்டு மடியில் வச்சு தாலாட்டு, எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா என்று மலேசியா வாசுதேவன் சுசீலாம்மா பாடிய பாடல் இளையராஜா அவர்கள் இசையில். ஆனால் இந்த பாடல் நடபைரவின் சாயலும் இருப்பதாக கூறிய ஒரு சிலர் கூறிய கருத்தில் அங்கும் வைத்திருப்பதை நாம் கூறியுள்ளோம். இனிமையை பற்றி அறிந்து கொள்கின்றோம். அது நடபைரவில் ஒரு சிலர் சொன்னதை வைத்து அங்கும் சொல்லியிருந்தோம், இப்பொழுது இங்கும் வருவதாக கூறுகின்றார்கள். நாம் நிரூபிப்பதற்கான ஸ்வரங்களை வைத்து நாம் விவரிக்கவில்லை. ஆகவே இனிமையை கருதி இந்த பட்டியலில் வைத்துள்ளார்கள். ஆகவே எடுத்துக்கொள்கின்றோம்.
அடுத்து சம்சாரம் அது மின்சாரம் என்ற படத்தில் சங்கர் கணேஷ் அவர்கள் 1986இல் வந்த படத்தில் உள்ள பாடல் ஜானகி தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் திறந்து வைத்தான், ராமன் வந்தான் மயங்கி விட்டான், தன் பேரை கூட மறந்து விட்டான் என்று அந்த பாடல் இந்த ராகத்தில் அமைந்துள்ளதை விவரிக்கின்றார்கள். அடுத்து பன்னீர் நதிகள் என்ற படத்தில் அதே 1986இல் வந்த படத்தில் சங்கர் கணேஷ் அவர்கள் இசையில் பனி விழும் பருவநிலா பரதமும் ஆடுதே, பனி விழும் பருவநிலா பரதமும் ஆடுதே, சிலையோ சிற்பக்கலையோ இது என்ன இளமை குலுங்கும் ரதமோ, பனி விழும் பருவநிலா என்ற இந்த பாடல் இந்த ராகத்தில் அமைந்துள்ளதை கூறுகிறார்கள். அடுத்து ஆனந்த சிறைப்பறவை என்ற படத்தில் 1987இல் இளையராஜா அவர்கள் இசையில் கேஜே ஜேசுதாஸ் மற்றும் சுனந்தா ஆகியோர் பாடிய பாடல் ஆனந்தம் பங்கிட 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 காதல் சலங்கைகள் காதில் ஒலிக்குதடி, மேளங்கள் தாளமும் மேளமும் கொட்டிட ஆடும் இளமையில் தோகை வலிக்குதடி, வான் மழை போல் துள்ளி வா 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 வா, ஆனந்தம் பங்கிட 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 பாடும் பறவைகள் காதில் ஒலிக்குதடி என்ற இந்த பாடல் கரகரப்பிரியாவில் அமைந்துள்ளது. அடுத்து நினைவே ஒரு சங்கீதம் என்ற படத்தில் 1987 அதே ஆண்டில் வந்த ஏத்தமையா ஏத்தம் ஏழங்கடி ஏத்தமையா ஏத்தம் ஏத்தமையா ஏத்தம் ஏழேலங்கடி ஏத்தமையா ஏத்தம், எங்கப்பா உன் பாட்டை முப்பாட்டை சொத்து இது ஏத்தமையா ஏத்தம் ஏழேலங்கடி ஏத்தமையா ஏத்தம் என்று இந்த பாடல் வருகிறது. அடுத்து உன்னால் முடியும் தம்பி என்ற படத்தில் 1988இல் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் இளையராஜா இசையில் பாடிய பாடல் புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இன்னும் மாறவில்லை, இந்த பாரதத்தின் சொத்து செண்டை தீரவில்லை என்ற பாடல் வருகிறது. அடுத்து ஊர் விட்டு ஊர் வந்து என்ற படத்தில் இளையராஜா அவர்கள் இசையில் எஸ்பி பாலசுப்ரமணியம், எஸ் ஜானகி ஆகியோர் பாடிய தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ தினம் சம்மதமே, இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் படிக்காத மங்கள ராகமே, தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ தின சம்மதமே என்ற பாடல் கரகரப்பிரியாவில் அமைந்துள்ளது. அடுத்து 1991இல் வந்த படம் சின்னத்தம்பி என்ற படத்தில் இளையராஜா அவர்களே மனோ பாடிய பாடல் துளியிலே ஆட வந்த வானத்து விண் விளக்கே, ஆழியிலே கண்டெடுத்த அற்புத அணிமுத்தே, தொட்டிலே முத்து மாலை வண்ணப்பூவா விளையாட சின்ன தம்பி எச பாட என்ற பாடல் பிரபல்யமானதை கேட்டிருப்பீர்கள். அதுவும் கரகரப்பிரியாவில் அமைந்துள்ளது. அடுத்து சூரியவம்சம் என்ற படத்தில் எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் இசையில் ஹரிஹரன் பாடிய பாடல் ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ உன் பேரே சொல்லும் ரோசாப்பூ, காத்தில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக, ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ உன் பேரே சொல்லும் ஊதாப்பூ என்று இந்த பாடல் வருகிறது. அடுத்து 1998இல் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் என்ற படத்தில் அதே எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் இசையில் ஹரிஹரன் பாடிய பாடல் ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் தாலாட்டும், என் கண்களின் இமைகளிலே உன் ஞாபகம் சிறகடிக்கும், நான் சுவாசிக்கும் மூச்சினிலே உன் ஞாபகம் கலந்திருக்கும், ஞாபகங்கள் மழையாகும், ஞாபகங்கள் குடையாகும், ஞாபகங்கள் தீ மூட்டும், ஞாபகங்கள் நீரூற்றும் என்ற பாடல் கரகரப்பிரியாவில் உள்ளது. அடுத்து அலைபாயுதே என்ற படத்தில் 2001இல் வந்த படம் ஏ ஆர் ரஹ்மான் இசையில் ஹரிஹரன் பாடிய பாடல் சகியே சகியே காதல் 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 சகியே பச்சை நிறமே பச்சை நிறமே இச்சை மூட்டும் பச்சை நிறமே பச்சை நிறமே பச்சை நிறமே இச்சை மூட்டும் பச்சை நிறமே புல்லின் சிரிப்பும் பச்சை நிறமே எனக்கும் சம்மதம் தருமே என்று இந்த ராகத்தில் அமைந்த பாடலாக இசையமைத்துள்ளார். அதனை சமீபத்திய பாடல் போது திரும்ப திரும்ப கேட்கும்போது அதன் எந்த அளவிற்கு அது பிரபல்யமானது என்பது தெரிய வரும். அடுத்து இனி நீ ரொம்ப அழகாக இருக்க என்ற படத்தில் கூட ஸ்ரீனிவாஸ் இசையில் இசைத்து பாடிய பாடல் இனி இனி நானும் நான் இல்லை இயல்பாக ஏன் இல்லை சொல்லடி சொல்லடி முன் போல நான் இல்லை முகம் கூட எனதில்லை ஏனடி ஏனடி என்ற ஒரு பாடல் இந்த ராகத்தில் அமைந்துள்ளதை அறிகின்றோம். அடுத்து 2003இல் பிதாமகன் என்ற படத்தில் இளையராஜா அவர்கள் இசையில் ஸ்ரீனிவாஸ் பார்த்தசாரதி ஆகியோர் பாடிய இளம் காத்து வீசுதே இசை போல பேசுதே வளையாத மூங்கிலின் ராகம் வளைஞ்சு ஓடுதே மேகம் முழிச்சு கேட்குதே என்ற இந்த பாடல் கரகரப்பிரியாவில் அமைந்துள்ளதை தெரிவிக்கின்றார்கள். இவ்வாறு நாம் வெவ்வேறு காலகட்டங்களில் வந்த சில உதாரணங்களை எடுத்துக்கொண்டு இந்த ராகத்தின் அடிப்படை எவ்வாறு அதனில் பின்பற்றப்படுகிறது என்பது பற்றி பார்த்தோம். இவ்வாறு இப்பொழுது நாம் பார்த்தது Haraharapriya என்ற தாய் ராகம் மற்றும் அது அதை கொண்டுள்ள ஸ்வரங்கள் ஸ்வர பிரயோகத்தின் வாயிலாக என்ன இனிமை கிடைக்கிறது என்பதை பற்றி பார்த்து வருகின்றோம். எனில் இனி இதனில் வரக்கூடிய சேய்ராகங்கள் பெரிய குடும்பி என்று கூறியுள்ளோம். அநேக சேய்ராகங்கள், இனிமையான சேய்ராகங்கள் வருகின்றன. ஒவ்வொன்றாக நாம் பார்க்க வேண்டும். ஆகவே அன்பர்கள் இவ்வழியில் சென்று நாம் இயற்கையாக இனிமையை எவ்வாறு அறிய முடியுமோ அந்த வகையில் செல்வதற்கு நாம் தேடுகின்றோம். இணைந்து மேலும் இன்பமுற வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.